போமா போமா. ஐயோ ஐயோ, அடி பாவி.
இது வாடி கோலம்
கோலம் போட்டு நான் குப்பை கொட்டி வச்சுக்கிறா.
இங்க பாருடா.
ஏய், இன்னும் உங்க அப்பா நான் மிஸ்ரா வாங்கி வச்சேன், இவ்வளோ துண்டு கொட்டு. ஏய்,
ஏய் ஏய், என்ன
அவன் பால்மா பால்மா கோலத்தை எப்படி போவோம்?
என்னடா மோ, என்னதான் சொல்ற?
பொங்கல் வார வந்து மொத்தத்துக்கு கொட்டிட்டு அப்போ பொங்கலுக்கு என்ன? ஏய்
என்னடி இவன் வேற ஆம்பளையாட்டம்?
ஓ, என்னம்மா உனக்கு சப்போர்ட்டா பேசுறேன் பார்த்தா ஆம்பளைன்னு கேட்குறா?
அறியாத புள்ள நீ.
18 வயசு.
இல்ல நேத்த தொகுக்கணும் வந்து.
ஐயோ நல்லா இல்ல.
ஐயா மூஞ்சி பாரு அவன். என்னடி அவன் நின்னுங்கிறத பாருடா.
இந்த கிளாந்தி சீர் வச்சு எடுத்துமா போயிரு, அது பண்ணு நின்னுங்கிறா. போட்டோ எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டோ எடுப்பாங்க. ஏன் இன்னும்
அவன் கோவக்காரண்டி, அவன்கிட்ட ஏன்டி இப்படிலாம் பண்ற? அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி விதவிதம்.
இப்போ தாமா உன்னை பார்த்தா பாஞ்சாலி பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த தூயில் சொல்ல இது போல தான் கெல்புரி வச்சுன்னு அருகரி கோயந்தா இருக்குது.
ஆமா
அதே மாதிரி இருக்குதுமா.
நிஜமாடா, என்னெல்லாம் நிஜமா.
ஓ சத்தியமா நீ ஒரு நாளைக்கு நீ பாஞ்சாலி யாடுற, நான் துச்சாதுன உறிஞ்சிடுறேன்.
ஏன் அம்மா விதவிதமா என்னென்ன கோலம் போடுவேன்?
என்னென்ன கோலம்?
ராமர் பாதடிச்ச கோலம், சீதை முந்தானை கோலம்,
ராமர் பாதச்ச கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேழு கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம்.
கொசு கோலமா?
புள்ளி வைக்கிறாதான் கொசு கோலம்.
My God.
I am understanding.
புள்ளி வச்சு கோலம் இட்டு நானே, புள்ளி வச்சு கோலம், புள்ளி வச்சு கோலம் இட்டு நானே, புள்ளி வச்சு கோலம். பச்சரிசி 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 கோலம் இட்டு நானே, பச்சரிசி கோலம் இட்டு, பச்சரிசி கோலம் இட்டு.
ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ ஐயோ டேய் டேய் ஐயோ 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 அம்மா ஐயோ என்னப்பா
நல்லா இருக்கடா. Thank you. இவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அலடி போட முடியாது,
ஐயோ ஐயோ ஐயோ.
எல்லாரும் என் கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்கடா.
என்னங்க நீ இழப்பங்கண்ணா தென்னங்கண்ணா பொங்கங்கண்ணா, நீ கோலம் போட்ட லட்சம் நாங்கள் ரெண்டு ஆயா என்ன பேசிக்கிட்டு ஒரு ஆயா பார்த்து தூங்குது, இன்னொரு ஆயா ஏய்ப்புது.
ஏ
ஏந்திரி ஏந்திரி, அங்கே பாரு நகராட்சி பாத்ரூமில் பீச்சிங் போட்டு கொட்டுற மாதிரி கொட்டுறா பாரு.
ஆமா ஆமா.
அதுக்கு அந்த ஆயா அது கொட்டி மாட்டும் போடி, நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சுக்கன்னு சாம்பல் வச்சு போக சொல்லுது.
ம். ஏன்னா அந்த செய்யார் பஸ்னால பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா ஏன் சொல்லக்கூடாதா?
ஏன்
ஒரு நாளாவது ஓச்சில் உக்காந்து வந்துருப்பேன்.
எங்க போனாலும் ஓசில
முந்தானத்து ஒரு பாத்ரூம் போன ஆதாரத்தான் உள்ள வேணாம் இல்லைன்னா வெளியே போடான்றான். ஆயா நான் துட்டு அப்புறமேட்டு வாங்கிக்கிறேன், நீ போ, இப்போ வேணாம், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். இப்போ நான் வாங்க மாட்டேன் நான்.
அங்க பார்த்துலாம் வர மாட்டியா?
இப்போலாம் டைம் ஆயிடுச்சு.
கோலம் தானே போட்டு வச்சுக்கிறேன்.
டைம் ஆகி போச்சு. மெச்சிட்டியா மெச்சிட்டியா மெச்சிட்டியா? அது என்னன்னா
ஏய் போடி, உன் ஓட்டுறாண்ட போடி, இங்கே ஏன் ஓட்டுறேன் உனக்கு வேலை போ. கோலத்தை வந்து வச்சுட்டு என்ன ஆயவா போடுக்கிறேன்னு வந்து கேட்குற வந்து.
ஆயா எண்ணெய் ஊற்றலான்னு வந்துச்சு, நான் தான் தேய்ச்சி விட்டேன்.
ஏன் தெரியுமா?
ஏன்
எண்ணெய் ஊற்றுனா ஒரு வாய்ப்பை ஏற்றி மூடும் போல இருக்குது. அதுக்கு தான் அமுச்சிட்டு நான். டேய் எங்கடா பசங்க காணோம்? இன்னும் இருக்குதுடா. ஆ ஏன் உட்காரு வாப்பா.
ஏய் தொடப்பு கடை முடிஞ்சுக்க காலையில் விட்டு வேடிக்கை பாக்குறான்டி. என் குளத்தையும் பாரு, அவ குளத்தையும் பாரு.
ஆ
என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, எவ்வளவு அழகா இருக்குது.
ஆ
ஏய் வா, அந்த தவளை எடுத்தா.
தா தண்ணி காலத்து இப்ப தவளை சத்தம் கெட்டிடுச்சு, ஓரம் ஒதுங்கிடுச்சு, நான் ஒதுங்க
ஐயோ கொத்தராண்டி மண்ணாடி அடியில ஓட்டியா. ஓ
சொட்டியாக
ஏன் ஊட்டு தவளை வந்து ஓட்டியாக்க?
யார் விட்டுதாள் என்ன
வேணாண்டா டாபரு.
தேவடியா
என்னடா யாரும் தெரியாத பேசுறியா?
யாரு சப்பாக்கு சப்பாக்கு.
அக்கா வந்திருக்கண்டா.
ஆ அட்ரா அட்ரா ஓடுறா ஓடுறா.
எப்படியா வாங்க, எவ்வளவு சொன்னாமா இப்ப டப்பா எதரா அதா பண்றா,
இப்போ பாரு ஓடுறா ஓடுறா சுடுறா சுடுறா. ஏய் பாரு
வாய அடங்குது.
சரிடா சூப்பர்ரா.
நான் போய் டேய் டேய் ஆ பண்ணாத, பல்லக்கெல்லாம் முன்னாடி ஒரு ரெண்டு பட்டியா இழுத்துருவேன்.
கண்ணாடி சட்டுன்னு போடுற உங்களுக்கு. டேய் இதுடா டேய் இது போல் பார்த்துருந்துன்னா கண்ணாடி தான் போடுவேன் நீ கண்ணுக்கு. தெரிதா? டேய் நீ என்ன பண்ணாலும் அது போல் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுட்டா. டேய் பண்ணாட்டா கொஞ்ச நேரம் பார்த்து எடுத்து வைட்டா, அடங்க மாட்டான். ரெண்டு கையில வேலை செய்கிறான் பாருவன்.
ஏய் தண்ணி எடுத்து வை.
ஆ அம்மா அவன் தண்ணி எடுத்து வைக்கிட்டோம். உனக்கு எனக்கு உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்கிறேன்.
அம்மா 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. நீ எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாசம் என்னை சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆட்காட்டி விரலை பிடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட குழ குடிச்சி நெல்லு சொரும் பொங்கி கொடுத்த
ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவ நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்து சிறுவடை சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிப்ப.
அம்மா.
கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. ஏன் புள்ள கலெக்டரி நீ 8 ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
10 மாசம் என்னை சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும். அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமாய் நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க எங்க கடனப்பட்டு ஆயுசுக்கும் இருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட அற அற சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட பள்ளிக்கூடம் வச்சு புட்ட பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
போமா போமா தண்ணி.